படித்ததில் பிடித்தது. கடந்து செல்லாதே, முழுவதையும் படித்து செல். பயங்கரவாத RSS காவிகளை தூக்கி பிடிக்கும் நாடார் சீமான் மற்றும் அவரை வழிநடத்தும் நாடார் ரவீந்திரன் துரைசாமி மற்றும் நாடார் தமிழிசை பார்வைக்கு. RSS Hindutva கூட்டம் இந்துக்கள் என்று கூவுவது நாடகமே. முகலாயனும் ஆங்கிலேயனும் செய்யாத கொடுமைகள் இந்த ஆரிய கும்பல் இந்துக்களுக்கு செய்த கொடுமைகள் அதிகம். 200 ஆண்டு முன்பு குமரி மண்ணில் நடந்த வெறியாட்டத்தை மறக்க முடியுமா? ஆரிய இந்துக்களால் மனு தர்ம விதிகள் ஆட்சி செய்த காலத்தில் மறக்க முடியுமா? அவற்றின் சில கொடுமைகள் இதோ பாருங்கள். திருவிதாங்கூர், தற்போதைய தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கேரளத்தில் உள்ள திருவனந்தபுரம் சமஸ்தானத்தின் கீழ் இருந்த குமரி மாவட்டத்தில் அன்று நிலவிய சாதி கொடுமை. சமூகத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்ட நாடார், பரவர், ஈழவர், முக்குவர், புலையர் உள்ளிட்ட 18 ஜாதியை சேர்ந்த பெண்கள் மேலாடை அணிய முடியாது. அப்படி அணிவது மாபெரும் குற்றம். சமஸ்தானத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருந்த போதும் குறைந்த எண்ணிக்கையில் இருந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் மற்றும் உயர்ஜாதி நாயர்கள், பிள்ளைமார், வெள்ளாளர் இந்துக்களால் உலகில் மிகவும் கொடூரத்தனமாகவும் கேவலமாக நடத்தப்பெற்ற வரலாறு இன்றைய இளைய சமுதாயம் அறிந்திருக்க வேண்டும். அதனால் இந்த பதிவு. ஆரிய இந்துக்கள் அந்த காலத்தில் குலத்தில் உடைப்பு ஏற்பட்டால் தெய்வ குற்றம் என கருதி தெய்வத்திற்கு வேண்டியவர்களான தாழ்த்தப்பட்ட அடிமைகளை உயிரோடு குளத்தில் இறக்கி கொன்றார்கள். மகாராஜா மார்த்தாண்டவர்ம காலத்தில் அவருக்கு அரசாங்கத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதற்கு தெய்வ குற்றம் என நம்பூதிரி பார்ப்பனர்கள் எடுத்து கூறி தெய்வ குற்றத்தை போக்க வேண்டுமெனில் தாழ்த்தப்பட்ட 15 குழந்தைகளை தெய்வத்திற்கு பலி கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதன்படி ஒரு மழை நாள் இரவு ஈழவர் சமுதாயத்தை சேர்ந்த 15 குழந்தைகள் திருவனந்தபுரத்துக்கு பிடித்து செல்லப்பட்டு நம்பூதிரி பார்ப்பனர்கள் மந்திர தந்திர சடங்குகளுக்கு பின் நகரின் 4 மூலைகளிலும் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். மேலும் எஜமானுக்கு உடல் நலம் சரியில்லை எனில் ஆடு மாடுகளை பலியிடுவதற்கு பதிலாக எல்லா பெரிய கோவில்களிலும் நரபலி கொடுக்கப்பட்ட கொடுமைகள் கூட அரங்கேறி இருக்கிறது. கொடிய தீமைகளில் பாதிக்கப்பட்ட ஒரு பிரிவுதான் நாடார், முக்குவர், புலையர் மற்றும் பறையர். இடுப்புக்கு மேலும் முட்டுக்கு கீழும் ஆடை அணியக்கூடாது என்ற கட்டுப்பாடும் இருந்தது. உயர்ந்த ஜாதி இந்துக்களின் முன்பு தாழ்த்தப்பட்ட பெண்கள் மறைக்கப்படாத மார்புகள் முன்தான் மரியாதை செலுத்த வேண்டும். இதெல்லாம் உலகத்தில் வேறு எங்கேயாவது நடந்திருக்குமா? நாம் கேள்விப்பட்டிருக்குமா? முடியாது. ஆனால் இதெல்லாம் எப்படி குறைஞ்சிது? ஏற்கனவே இருந்ததெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகிருந்துச்சுனாக்க வெள்ளைக்காரன் வந்தான், அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சட்டத்தெல்லாம் சரி பண்ணினான். இல்லைனாக்க இன்றைக்கும் இந்த நாடார் சமூகம் அந்த பார்ப்பனர்கள்னால கேவலப்படுத்தான் நின்றுருப்பாங்க. பிரிட்டிஷ்காரன் வந்ததுனால அவர்கள்லாம் தப்பிச்சாங்க. அந்த மக்கள்லாம் ஓரளவு இன்றைக்கி கௌரவமாக வாழ்கிறாங்கன்னாக்க வெள்ளைக்காரனும் மற்ற நம்ம தலைவர்கள் பெரியார்லேருந்து இன்னும் ரெட்டமலை சீனிவாசன்லேருந்து எத்தனை பேர் உயிரை கொடுத்து போராடினாங்களோ அந்த போராட்டத்தின் பலனாக இன்றைக்கி வந்து சீமான்லாம் மீசையை முறுக்கிட்டு நிற்கிறாருனாக்க காரணம் அந்த முன்னோர்கள் கடுமையாக எதிர்த்ததுனால தான். இல்லைன்னா இன்றைக்கும் வந்து அதே நிலைமை வந்து தொடர்ந்து இருந்திருக்கும். மீசைக்கு வரி, தாலிக்கு வரி, மார்பு முளை வரி வசூலிப்பார்கள். மார்பகம் அளவுக்கு ஏற்ற மாதிரி வரி. பெரிய மார்பகம் என்றால் வரி அதிகம். வரி கட்ட முடியாவிட்டால் இடுக்கியினை பனைமரத்து பூவை பதப்படுத்தப்பட்ட பயன்படுத்துவது கொண்டு மார்பகங்களை திருவுவார்களாம். சில இடங்களில் முளைகள் அறுத்து எறியப்பட்டது. என்ன கொடுமை! இந்த கொடுமை உலகில் நடந்ததுண்டா? கோவில் தெருக்களில் செல்வதற்கும் உயர்ஜாதியினரின் தெருக்களில் செல்லவும் குளம் கிணறுகளில் தண்ணீர் எடுக்கவும் குளிக்கவும் காற்றோட்டம் உள்ள வீடுகளில் வசிக்கவும் கூட தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் நாகர்கோயில் செல்லும் வழியில் தாழைக்கொடி எனும் கிராமம். அங்கு சாம்பவர் ஜாதியைச் சேர்ந்த கர்ப்பிணியை வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பெண் மேலாடையை அவிழ்த்து அவரை மாட்டுக்கு பதிலாய் கலப்பையில் பூட்டி நிலத்தை உழுது கொண்டனர். இந்த கொடுமை 13ஆம் நூற்றாண்டில் நடந்தது. இந்த கொடுமை உலகத்தில் எங்கேயா நடக்குமா? இந்த மாதிரியான அதாவது மார்பகங்களுக்கெல்லாம் வரி போட்டு, மீசைக்கு வரி போட்டு, இது வந்து நம்முடைய முன்னோர்கள்னு பெருமையாக பேசிக்கிறாங்க. சீமான்லாம் வந்து சொல்கிறாரு, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படிங்கிறாரு. நீ உன்னுடைய முன்னோர்கள்லாம் ஒழுங்காக இருந்திருந்தாக்க இங்கே வந்து இஸ்லாமும் கிறிஸ்துவமும் இந்த அளவு வளர்ந்துருக்குமா? எதனால் ஓடினாங்க? இந்த கொடுமைகளை பார்ப்பனர்கள் இந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் தானே இஸ்லாத்தையும் கிறிஸ்துவத்தையும் நோக்கி ஓடினாங்க அந்த மக்கள். இதுக்கெல்லாம் காரணமான அந்த வர்ணாசிரம குடும்பத்தை எதிர்த்து நீ வந்து சனாதனத்தை எதிர்த்து நீ போராடுவியா? அந்த சனாதனத்தை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி கடுமையாக போராடின பெரியாரையை போய் நீ ஏற்று நிற்கிறிய, நீ உனக்கு அதாவது நீ வந்து உனக்கு மூளை வந்து எங்கே போச்சு? பெரியாரை எதிர்க்கிறதுக்கு எப்படி உனக்கு மனசு வருது? அதுலேயும் மற்ற ஜாதிக்காரங்கள்லாம் வந்து எதிர்த்தாலும் பிரச்சனை இல்லை. பாதிக்கப்பட்ட சமூகம் நாடார் சமூகத்திலேருந்து வந்த ஒரு ஆள், இதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த நாடார் சமூகத்து மக்கள், ஒரு சில தலித் மக்கள், அவங்களும் வந்து இந்த பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பெரியாருக்கு எதிராக களம் காண்றாங்கனாக்க அங்கே தான் வந்து நீங்கள் பார்ப்பனருடைய தைரியத்தை நீங்கள் பார்க்கணும். அதாவது நம்ம மக்களை வச்சே நம்மளை வந்து குத்துறது, அதுதான். அவர்கள் வந்தாங்கனாக்க எல்லாரும் ஒன்று கூடிடுவாங்க. அதனால் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களை வச்சே வந்து பெரியாரை வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது நடக்காது. அடுத்து அவர் தொடர்றதை பாருங்கள். கன்னியாகுமரி அருகே உள்ள கொட்டாரத்தில் திருமணமான சில நாட்களில் தாலி மேலாடையுடன் வந்த பெண் அரசாணையை எதிர்த்த குற்றத்திற்காக பொது இடத்தில் தாலி அறுத்து உடை கலந்து அரசு படையால் கொலை செய்யப்பட்டார். அந்த இடம் இன்றும் தாலி அறுத்தான் சந்தை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. மேலாடை அணிந்ததற்காக சிலரை சுடுமணலில் நாள் முழுவதும் நிற்க வைத்தார்கள். மேலாடை அணிந்த பெண்களின் மார்புகளை வெட்டினார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் கூட திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நிலவும் ஜாதிய கொடுமைகளை போன்று உலகில் வேறெங்கும் கண்டதில்லை என எழுதியுள்ளனர். இதை எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் ஐயா வைகுண்டர், பெரியார் போன்றவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்களை தரக்குறைவாக பேச அதே ஆரிய கும்பல் நம்மில் ஒரு நபரை களமிறக்கியுள்ளது. இது தமிழர் வரலாற்றின் கரைகள். காலம் மாறலாம், வரலாறு தெரியாமல் இருந்தால் எதிர்காலம் மதவாத சக்திகளிடம் நாம் அடிபணிய வேண்டியிருக்கும். மார்புக்கு வரி கொடுக்க மாட்டேன் என்று தன் மார்பையே அறுத்து எறிந்து உயிர் விட்ட நாஞ்சலி தேவி சிலை கூறும் இந்துத்துவா தீவிரவாதிகள் புடித்து போன எண்ணத்தை வைகுண்டர் ஐயா வழியை உருவாக்கியது இதற்காகத்தான். உழைப்பால் உயர்ந்த அந்த நாடாரினம் இன்று காவிகளின் அடிமைகளாய் கூலிப்படையாய் மாறி போயிருக்கிறது. இந்த வரலாறு நடந்தது இன்றும் இன்றைக்கும் இருக்குது. இது வந்து எங்கேயும் மறைஞ்செல்லாம் போயிடல. இப்போது நீங்கள் போனீங்கன்னா அந்த சிலை இருக்குது. அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் விழா வரை எடுத்து சொல்லுவாங்க. இதை வந்து மலையாளத்தில் படமாகவும் எடுத்து அதுவும் நம்ம பார்த்தோம். அந்த மொழி மாற்றம் செய்யப்பட்டு எந்த அளவு நம்பூதிரிகளுடைய கொடுமை, அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போனால் எப்படி நடந்துக்குவாங்க. இப்போ வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் போச்சுன்னா தான் அதுக்கு பிறகு அவருடைய உண்மையான முகத்தை நாம் பார்க்க முடியும். அது வரைக்கும் இந்த சீமான் போன்றவர்கள் கூவிக்கிட்டே இருக்கட்டும். அந்த உண்மை வெளியில் வரும்போது தான் நாம் தப்பு பண்ணிட்டோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு அவங்க உணர்வாங்க. 19.